Athomugam இந்த படத்தோட திரையமோசம் தான் பார்க்க போகிறோம். இந்த படம் ஒரு ஒன் டைம் வாட்சபிள் மூவி தான். இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த படத்தோட ஒன்லைன் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு புதிய செயலின் மூலியமாக ஒரு புதிய செயலின் மூலமாக கணவன் மனைவிக்குள்ளே ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் மையமாக கொண்டு இந்த படம் வந்திருக்கு. இந்த படத்தோட ப்ளஸ் மைனஸ் கேட்பேன். இந்த படத்தோட ப்ளஸ்ன்னு கேட்டிங்கன்னா, எஸ்பி சித்தார்த் வந்து அவர் கொடுத்த வேலையை கரெக்டாக பண்ணியிருப்பார். ஸோ அவரோட உணர்வுபூர்வமான நடிப்பு, அவரோட ஃபேஸ் ரியாக்ஷன், ஸோ அவரோட எமோஷ்னல், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ப்ளஸ்ஸாகவே இருந்துச்சு. சைத்தன்யா வந்து அவங்க தான் இந்த படத்தோட மையக்கருன்னு கூட சொல்லலாம். அவங்கள சுழன்று தான் இந்த படமே ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ அவங்களோட ரியாக்ஷன்ஸ் இதெல்லாமே ரொம்ப சூப்பராக வந்துருச்சு. இந்த படம் ஆரம்பித்து அப்படி இப்படின்னு பொறுமையாக போனாலும் செகண்ட் ஹாஃபில் ரொம்ப விறுவிறுப்பாகவும் இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. இன்டர்வல் பிளாக்கில் ஒரு ட்விஸ்ட்டு, கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட்டுன்னு சொல்லிட்டு நம்மள ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு வச்சு இப்போ செகண்ட் ஹாஃபில் ரொம்ப எங்கேஜாக கதையோட ஒன்றி பயணிக்க வச்சாங்க படக்குழு. ஸோ இந்த படத்தோட அடுத்த ப்ளஸ்ன்னு கேட்டிங்கன்னா, அருண் பாண்டியன். ஸோ சில காட்சிகள் நடந்தாலும் அவரோட சீக்வன்ஸ் எல்லாமே மிரட்டியிருக்காரு. ஆனந்தராஜ் அவர் வந்து கதைக்கேற்ற ஒரு நடிப்பு வந்து கொடுத்துருக்காரு. இயக்குனர் சுனில் தேவ் வந்து அவர்கள் காட்சிக்கு மேலே காட்சிகள் வந்து விறுவிறுப்பாகவும் ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு வச்சு ஒரு இம்ப்ரெஸ் பண்ணி கதையை கதையோடு நம்மளை வந்து ஒன்றிய பயணிக்க வச்சுருந்தார். இசை சரண் ராகவன். ஸோ அவரோட பாடல்கள்லாம் ஓகே. பேக்ரவுண்ட் ஸ்கோரிங் இந்த படத்துக்கு என்ன வேணுமோ அதை பண்ணி கொடுத்துருந்தாரு. ஸோ ஒளிப்பதிவு விஜயகுமரன். ஸோ அவரோட ஒளிப்பதிவு வந்து இந்த படத்தின் மிகப்பெரிய ஒரு தூண் கூட சொல்லலாம். ஆக மொத்தத்தில் இந்த அதோ முகம் வந்து பார்த்திங்கன்னா விறுவிறுப்புக்கு பஞ்சம் இல்லாமல், ஸோ அடுத்து என்ன நடக்குன்னு ஒரு த்ரில்லிங்குக்கு பஞ்சம் இல்லாமல் நம்மள என்கேஜ்மெண்ட்டாக ஒரு டீசெண்டான ஒரு மூவியாக தான் வந்திருக்கு. மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்க.